கம்பீரேன். சத்திய லோகவாசேன் வித்த புக கம்பீரேன். அடபுக அடபுக நான் சண்முக தேவன் வந்தேன்.
போடா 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 மேல தூக்கி. மேல மேல வை.
சத்திய லோகவாசேன் வித்த புக கம்பீரேன். அடபுக அடபுக நான் சண்முக தேவன் வந்தேன். வேடிக்கையாக சண்முக தேவன் வாரே.
கொஞ்ச நேரம் இருக்கட்டும் மேடம். மாலை கஷ்டப்பட்டு வாங்கி வந்துக்கிறாங்க, அப்படியே கைட்டுறீங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும், கொஞ்ச நேரம்.
டே கவலா,
மகாராஜா.
சபைக்கு முன்பாக நான் வந்தபோது இது அமர்ந்திருக்கக்கூடிய சபையோ, இது என்ன சபை?
ஆமா. ஆ ஆ லட்சுமி கணேசியமூர்த்தி சபை.
இந்த ரட்சியமை கணேசமூர்த்தி சபையில இருக்கக்கூடிய 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்கானம், 96 தத்துவம், 11 புராணம், இதிகாசம், நன்னூல் இதெல்லாம் கற்றுக்கொடுந்த
ஆமா. ஆ 4 வேதம், 6 சாஸ்திரம், 60 கலைக்கானம், தத்துவம், 11 புராணம். ஆமா. ஆ ஆமா.
என்னுடைய எனக்கு கற்றுக் கொடுத்த நடேச ஆசிரியர் அவர்களுக்கும், கால சென்ற மணிவண்ணன் அவர்களுக்கும், இப்ப கற்றுக் கொடுக்கும் திருவிக்கிரமாச்சாரியர் அவர்களுக்கும், நடேச அரசுவாச்சாரியர் அவர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம்.
ஆ ஆமா. ஆசிரியர் அவர்களுக்கும், ஆ அவர்களுக்கும், ஆமா அவர்களுக்கும், அவர்களுக்கும் ஆ வணக்கம்.
சபைக்கு ஆட்டமாக்க வந்திருக்கும் பாரு அவர்களுக்கும், தாய் தந்தை மர்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
ஆ ஆமா. ஆ ஆ மார்களுக்கும் விளக்கம் சொன்னதான் சாமி தெரியும்.
சத்தியலோகத்தை பிரபலம் செய்து வரக்கூடிய என் பெயர் தான் பிரம்மதேவன்.
ஆஹா. ஆமா. பெயர்தான் பிரம்மதேவ.
அதுவும் தவிர வந்திருக்கின்றேன்.
அது தவிர ஆ
மேல வார்த்தையம் பாடா அட மேலே அட மேலே அட கவுனி மல்லாரி போடாதே கவுனி மல்லாரி போடாதே ஹரி பெருமாதேவன் கவுனி மல்லாரி போடாதே. அடே காவலா, சபைக்கு முன்பாக தாளம் மேளம்
மகாராஜா. ஆஹா. தாளம் மேளம்.
இவர்களும் என் முன்னாடி எப்படி டமார் டமார் டமார்னு சொல்லிக்கணும்.
ஆ ஆமா. ஆ ஐயோ பரவாயில்லைங்க மகாராஜா.
ஏய் சமாச்சாரம்
ஆனா ஒரு விஷயங்க,
ஆ
என்ன ஒண்ணு?
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசில படைக்கிறது நீங்க தானா?
ஆ ஆமா
பிரம்மதேவன்
நீங்களா படைக்கிறாள்? நீங்க தான்.
ஆமா ஆமா.
ஆட்டங்கோயாளி
டேய் எதுக்கு அடிச்சபடியே?
போய் சொல்லு. ஏண்டா உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசியை படைக்கிறதெல்லாம்
ஏய் படிக்கக்கூடிய கண்டிப்பா நிமிர் தான்.
இவர் தான் சொல்றாரு.
ஆமா.
ஏண்டா அவர் படைக்கிறாரு?
ஏய்
ஒருத்தனை வந்து மொண்டியா படைக்கிறாரு, ஒருத்தனை முடவனா படைக்கிறாரு, ஒருத்தனை கண்ணு தெரியாதனா படைக்கிறாரு, ஒருத்தனை காது கேட்காதனா படைக்கிறாரு, ஒருத்தனை கை இல்லாதனா படைக்கிறாரு, இருக்கிறாரு, படைக்கிறாரு.
மொண்டியா படிக்கிறாரு, மொடரா படிக்கிறாரு. ஏய் ஏய் ஒருத்தர் பணக்காரரா இருக்காரு, ஒருத்தர் ஏழையா படிக்கிறாரு. ஆமா.
இத்தனை பேர்லாம் படைச்சாரு.
ஆ ஆ
அவரெல்லாம் விட்டு தள்ளு. எதுக்கு அந்த ஊமையனை படைச்சாரு?
என்ன பண்ண ஊமையா?
ஏய்
டேய் சரி ஊமை என்ன பண்ணான்?
எதுக்கு ஊமையனை படைச்சாரு? டேய், எங்க ஊர்ல வானாபுரத்துல எங்க ஊர்ல ஒரு ஊமை இருந்தானா மச்சான்.
ஓ ஏ ஏ ஆ ஆ உங்க நாட்டார் கடைக்கு.
அவன் என்ன பண்ணான்? எங்க ஊர் நாட்டாக்காருக்கு போனான். ஆமா, நாட்டார் கடைக்கு போய் நாட்டார் கடையில வந்து அந்த நேரம் பார்த்து நாட்டார் வந்து ஆள் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஓ சாப்பிட போயிட்டாரு.
ஆமா, வயசு வந்த பொண்ணு கடையில உட்காந்துக்குது.
அவன் பொண்ணு கடையில் உட்கார வச்சு. ஆ ஆ ஆ ஆ ஆ
நேரா போனான் பாரு. அவன் என்ன பண்ணான்? ப ப ப ப ப ப
ப ஆ ஆ ஓஹோ என்னடா அது
அப்படின்னு போய் கேட்டான்.
கேட்டான்.
கேட்டவொன்னு அந்த பொண்ணு பார்த்துச்சு, ஏன்டா கம்யூனிட்டி எங்க அப்பா இல்லாத நேரத்துல 5 ரூபாய் கொடுத்து ஒரு வாட்டி என்ன கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு வாயில் ஊத்துல என்ன பண்ணுச்சு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவங்க அப்பா நம்ம சொல்லிச்சு.
நேரா போய் சொல்லிச்சேனா.
ஆ ஆ
சொன்ன உடனே அந்த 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 ஊர்ல என்ன பண்ணாங்க?
எல்லாம் 10 பேர் கூட்டினாங்க.
10 பேர் கூப்பிட்டாங்க.
போட்டு மொத்த மொத்துன்னு.
இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? நேரா வந்து ஈத்து போட்டு வாங்குறாங்க.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா
என்ன வாங்கின உடனே அந்த நேரம் பார்த்து இந்த ஊர் வாயில அப்படி போலீஸ்காரு அந்த வழியில வந்தாரு. வந்த உடனே என்னடா இது இந்த மாதிரி ஈத்து போட்டு அடிக்கிறாங்களே, வாயில அது ஊமையினாச்சே, என்ன காரணம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு வந்து பார்த்தாரு.
ஆ ஆ அடிநாடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னடா பண்ண?
என்ன பார்த்த உடனே அடிச்ச உடனே ஊமையனை பார்த்து கேட்குறாரு, என்னடா பண்ண, என்ன தப்பு பண்ண அப்படின்னு கேட்குறாரு.
ஆ ஆ ஆ ஆ அது என்ன சொல்றான்?
கேட்ட உடனே அப்ப அந்த ஊமையன் சொல்றான்,
ஆ பாபா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ப ப ப ப ப
அப்படின்னு சொன்னான்.
அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ 5 0 ஆ 1 துணி சோப்பு குடு.
சொன்ன உடனே அந்த போலீஸ்கார் பார்த்தாரு. அந்த போலீஸ்கார் பாரு புரிஞ்சுக்கினாரு. என்னன்னு புரிஞ்சுக்கினாரு? 5 0 1 501 துணி சோப்பு தேய் கேட்டுக்கிறான்.
ஆஹா
இது தெரியாம ஈத்து போடுற நாட்டாரு.
அந்த மாதிரி ஊமையில படிச்சு
எதுக்கு நாட்டுக்கு வந்து நீ படிச்ச?
அப்படின்னு நீ கேக்குற.
அவங்க செய்த பாவத்தை மட்டும் படைப்பே.
ஆ ஆ சரி மகாராஜா, அது போனா போட்டுங்க. இந்த மாதிரி மழை பெய்யுது, இந்த மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் ஆச்சுன்னா இந்த பொட்டை நாயும் கெடா நாயும் மாட்டில் லோல் படுது. அது என்ன காரணம்?
அது நான் சொல்றேன் இளங்கோ, நான் சொல்றேன் அதுக்கு தம்பி இளங்கோ, அது எப்படின்னா இந்த நாடுக்கு வர வீட்டுல ஒரு மனைவி இருக்குது.
என்ன காரணம்? ஓ ஆ ஆமா ஆமா.
உன் மனைவி விட்டு மாற்றா மனைவி மீது நீ ஆசைப்பட்டுக்கிற, ஊர் ஊரா ஒரு குதி வச்சுக்கிறல,
ஆ ஆசைப்படுகிறேன் நான் வச்சிருப்பேன்.
அது மாதிரி மாற்றா மனைவி மீது ஆசைப்படுவன அது ஜென்மத்திலே ஆண் நாயாக பிறக்க கடவது.
ஆ ஆ கடவுது.
ஓ கணவனை விட்டு மாற்றான் மீது ஆசைப்படுகிறார் பெண்கள், அவர்களை வந்து பொட்ட நாயாக பிறக்க கடவுது அப்படின்னு இவருக்கு சாபம்.
ஆமா. ஆஹா. ஆ அப்படின்னு ஒரு சாபம்.
இவர் அப்படிதான் படிக்கிறாரு.
ஆ படைக்கிறார்.
அதனாலதான் மாட்டி ஈர்த்து கிடக்குது.
ஏய், போன ஜென்மத்துல யாருக்கும் தெரியாத ஒரு அறையில கள்ள தொடர்பு கொண்ட ஆணையும் பெண்ணையும் இந்த ஜென்மத்துல இந்த ஊராரெல்லாம்
அதான் லோல் பண்ணுங்கிற. ஆமா. ஆ ஆமா. ஆ
தெருவு
பார்க்கும்படி அவங்க மான பங்கம் போகும்படி.
ஆமா. அப்படியே லோல் போடுற மாதிரி மாட்டிக்கினு.
ஆனா நீ தானே அது மாதிரி ஆக போற அடுத்த ஜென்மத்துல.
அது ஜென்மத்தில் உனக்கு தாட்டா உனக்கு சாபம் அப்படியாடா.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆ
அன்னை வாகனவேரி, அன்னை வாகனவேரி அங்கனி முத்து பானைகள் முன்ன அடை போல நின்னவே பிரமாதவன், அடை போல நின்னவே.
நீ ஏன்
12.
மத்தவரை இருக்கிறான்.
அதோ நான் ஏறக்கூடிய வாகனமோ அன்னை பச்சை வாகனம்.
மகாராஜா. ஆமா. ஓ மகாராஜா ஏறக்கூடிய வாகனமோ?
ஏய்
ஓ
மகாராஜா ஏறக்கூடிய வாகனமோ அன்னப்பட்சி வாகனம்.
தம்பி, அவர் ஏறக்கூடிய வாகனம் அன்ன வாகனம்.
வாகனம்.
நீ ஏறக்கூடிய வாகனம் என்ன வாகனம் தம்பி?
ஆமா. டேய், நான் ஏறக்கூடிய வாகனம் பொம்னேட்டி வாகனம்.
அவர் ஏறக்கூடிய வாகனம் மேலே பறக்கும்.
என் வாகனம் கீழே படுக்கும்.
அவர் ஏறக்கூடிய வாகனம் முட்டை போடும்.
என் வாகனம் குட்டி போடும்.
அவர் ஏறக்கூடிய வாகனம் தண்ணி குடிக்கும், பால் உனக்கு கொடுக்கும், பால் உனக்கு கொடுக்கும்.
ஆ ஆ என் வாகனம் பால் குடிக்கும். ஆமா.
பரவாயில்ல தம்பி.
அப்படி இருக்க நம்மள வந்து வெகு நேரமாக ஆகிவிட்டது.
ஆ ஆமா. ஆகிவிட்டது.
என் தேவதையாகிய சரஸ்வதியை சீக்கிரம் அழைத்து வருவார்.
தேவியாகிய ஆ இப்படியாக இப்படியாக ஐநாக பிரம்மதேவன் தன் தேவியாகிய சரஸ்வதி அம்மன் அழைக்க சரஸ்வதி அம்மன் தர்பார்.
என்னவாக அழைக்க சரஸ்வதி தர்பார்.